1 சாமுவேல் அதிகாரம் 28. இஸ்ரவேலின் மேல் யுத்தம் பண்ண சேனைகளை கூட்டினவர்கள் யார்? பெலிஸ்தர். சரியான பதில். தாவீதையும் அவன் மனுஷரையும் யுத்தத்துக்கு கூடி வரும்படி அழைத்தவன் யார்? ஆகீஸ். சரியான பதில். ஆகீஸ் தாவீதை எந்நாளும் யாராக வைப்பேன் என்று கூறினான்?
மெய்க்காவலன்.
மெய் காவலனாக. சரியான பதில். பெலிஸ்தர் இஸ்ரவேலுக்கு விரோதமாக எங்கே பாளையம் இறங்கினார்கள்? ராமாவிலா? சூனேமில். சரியான பதில். இஸ்ரவேலர் எல்லோரையும் யுத்தத்துக்கு கூட்டினவன் யார்? இஸ்ரவேலர் எல்லோரையும் யுத்தத்துக்கு கூட்டியவன் யார்? சவுல். சரியான பதில். சவுலும் இஸ்ரவேலரும் எங்கே பாளையம் இறங்கினார்கள்?
கில்போவா.
ஷாரோன். சரியான பதில். கில்போவா மலையில். பெலிஸ்தரின் பாளையத்தை கண்டவுடன் பயந்தவன் யார்? சவுல். சரியான பதில். பெலிஸ்தரின் பாளையத்தை கண்டவுடன் தத்தளித்தது எது? சவுலின் இருதயம். சரியான பதில். யார் கர்த்தரிடத்தில் விசாரித்த போது அவர் அவனுக்கு மறு உத்தரவு அருளவில்லை?
சவுல்.
சவுல். சரியான பதில். சவுல் தன் ஊழியக்காரரிடம் யாரை தேட சொன்னான்?
அஞ்சனம் பார்க்கிற ஒரு ஸ்திரீ.
Very good. அஞ்சனம் பார்க்கிற ஒரு ஸ்திரீ. அஞ்சனம் பார்க்கிற ஸ்திரீ எங்கே இருக்கிறதாக சவுலின் ஊழியக்காரர் கூறினார்கள்?
எந்தோரில் அஞ்சனம் பார்க்கிற ஒரு ஸ்திரீ இருக்கிறார்.
Very good. எந்தோரில். சரியான பதில். அஞ்சனம் பார்க்கிற ஸ்திரீயினிடத்திற்கு சவுலுடன் எத்தனை பேர் போனார்கள்?
2 பேர்.
சரியான பதில் 2 பேர். சவுல் அஞ்சனம் பார்க்கிற ஸ்திரீயிடம் எப்படி போனான்?
வேஷம் மாறி.
வேஷம் மாறி. சரியான பதில். சவுல் தேசத்திலிருந்து யாரை நிர்மூலமாக்கியதாக அஞ்சனம் பார்க்கிற ஸ்திரீ கூறினாள்?
குறி சொல்கிறவர்களையும்
அஞ்சனம் பார்க்கிறவர்களையும் குறி சொல்லுகிறவர்களையும். சரியான பதில். தன்னை கொன்று போடும்படி எதற்கு கண்ணி வைத்ததாக அஞ்சனம் பார்க்கிற ஸ்திரீ சவுலிடம் கூறினாள்?
தன் பிராணனுக்கு.
தன் பிராணனுக்கு. சரியான பதில். அஞ்சனம் பார்க்கிற ஸ்திரீக்கு பொல்லாப்பு வராது என்று சவுல் யார் மேல் ஆணையிட்டான்?
கர்த்தருடைய ஜீவனை கொண்டு.
வெரி குட். சரியான பதில். கர்த்தருடைய ஜீவன். சவுல் யாரை எழும்பி வர பண்ண வேண்டும் என்று அஞ்சனம் பார்க்கிற ஸ்திரீயிடம் கூறினான்?
சாமுவேல்.
சாமுவேல். சரியான பதில். சாமுவேலை கண்ட மாத்திரத்தில் மகா சத்தமாய் கூப்பிட்டவள் யார்?
அந்த ஒரு ஸ்திரீ.
அஞ்சனம் பார்க்கிற ஸ்திரீ. சரியான பதில். அஞ்சனம் பார்க்கிற ஸ்திரீ யாரை கண்டவுடன் சவுலை அறிந்து கொண்டாள்?
சால்வை தரித்த ஒரு மனிதர்.
அதான் சாமுவேலே. யார் பூமியிலிருந்து ஏறி வருகிறதை காண்கிறேன் என்று அஞ்சனம் பார்க்கிற ஸ்திரீ கூறினாள்?
தேவர்கள்.
வெரி குட், தேவர்கள். பூமியிலிருந்து எழும்பி வந்த மனுஷன் எதை போர்த்து கொண்டிருந்தான்? வெரி குட்மா, சால்வையை. பூமிக்குள்ளிருந்து எழும்பி வந்த மனுஷன் சாமுவேல் என்று தெரிந்தவுடன் சவுல் செய்தது என்ன? சவுல் என்ன பண்ணான்?
தரை மட்டும் முகம் குனிந்து வணங்கினார்.
Very good, very good Sharon, சரியான பதில். தரை மட்டும் முகம் குனிந்து வணங்கினான். சரியான பதில். தான் மிகவும் நெருக்கப்பட்டிருப்பதாக கூறியவன் யார்?
சவுல்.
சவுல். சரியான பதில். தேவனும் என்னை கைவிட்டார் என்று கூறியவன் யார்? சவுல். கர்த்தர் சவுலுக்கு யாராய் இருப்பதாக சாமுவேல் கூறினான்?
சத்துருவாய்.
சத்துருவாய். சரியான பதில். யார் மேல் கர்த்தருக்கு இருந்த கோபத்தை சவுல் நீக்கவில்லை? யார் மேல கர்த்தருக்கு கோபம் இருந்தது? யார் மேல் கர்த்தருக்கு இருந்த கோபத்தை சவுல் நீக்கல?
அமலேக்கியர்.
அமலேக்கு. ரூபி சிஸ்டர் சரியான பதில், அமலேக்கு. இஸ்ரவேலரை கர்த்தர் யார் கையில் ஒப்பு கொடுப்பார் என்று சாமுவேல் கூறினார்?
பெலிஸ்தர்.
பெலிஸ்தர். நாளைக்கு நீயும் உன் குமாரரும் என்னோடு இருப்பீர்கள் என்று யார் யாரிடம் கூறியது? சாமுவேல் சவுலிடம். சவுல் யாருடைய வார்த்தைகளினாலே மிகவும் பயப்பட்டான்?
கர்த்தருடைய வார்த்தை.
சவுல் யாருடைய வார்த்தைகளினாலே மிகவும் பயப்பட்டான்?
சாமுவேலின்
சாமுவேல். அஞ்சனம் பார்க்கிற ஸ்திரீ எதை அடித்து சமைத்தாள்?
ஒரு கொழுத்த கன்று.
கொழுத்த கன்றுக்குட்டி. இப்போ 1 சாமுவேல் அதிகாரம் 29. இஸ்ரவேலில் இருக்கிற துறவண்டியிலே பாளையம் இறங்கியவர்கள் யார்?
இஸ்ரவேல்.
இஸ்ரேல்.
இஸ்ரவேலர். சரியான பதில். நானும் ஆயிரமுமான சேர்வைகளோடு போனவர்கள் யார்?
தாவீது.
பெலிஸ்தரின் அதிபதிகள்.
பெலிஸ்தரின் அதிபதிகள். தாவீதும் அவன் மனுஷரும் யாரோட யுத்தத்துக்கு போனார்கள்?
மனுஷர்.
ஆகீஸ். சரியான பதில். இந்த எபிரேயன் எண்ணத்திற்கு என்று கூறியவர்கள் யார்? வெரி குட்மா, பெலிஸ்தரின் பிரபுக்கள். தாவீது தன்னுடன் இருந்த நாட்கள் எல்லாம் ஒரு குற்றமும் அவனிடம் கண்டுபிடிக்காதவன் யார்? யார்?
ஆகிய
ஆகீஸ். சரியான பதில். யுத்தத்தில் தாவீது பெலிஸ்தருக்கு யாராக இருப்பான் என்று பிரபுக்கள் கூறினார்கள்?
பிரியமான
யுத்தத்தில் தாவீது பெலிஸ்தர்.
சத்துருவை
வெரி குட், சத்துருவாக. தாவீது எதினால் தன் ஆண்டவனிடத்தில் ஒப்புரவானான் என்று பிரபுக்கள் கூறினார்கள்? தாவீது எதனாலே தன் ஆண்டவனிடத்தில் ஒப்புரவானான் என்று பிரபுக்கள் கூறினார்கள்? அந்த மனுஷன் சொல்லுங்க.
ராஜாவாகிய என் ஆண்டவனுடைய சத்துருக்களோடு யுத்தம் பண்ணும்படிக்கு
அந்த மனுஷருடைய தலைவரினால்.
வெரி குட் பா சாரோன், சரியான பதில். அந்த மனுஷனுடைய தலைகளினால். தாவீது யாருடைய பார்வைக்கு பிரியமில்லாமல் இருந்தான்?
ராஜா பிரபுக்களின்
பெலிஸ்தருடைய பிரபுக்கள். ஆகீஸின் பார்வைக்கு தேவனுடைய தூதனை போல பிரியமானவன் யார்? ஆகீஸோட பார்வைக்கு யார் தேவனுடைய தூதனை போல இருந்தான் பிரியமானவன்?
தாவீது.
தாவீது. சரியான பதில். தாவீதை தங்களோடு யுத்தத்திற்கு அனுமதிக்காதவர்கள் யார்? யார் அனுமதிக்கலாம்?
சொல்லுங்க.
தாவீதை தங்களோடு யுத்தத்திற்கு வர்றதுக்காக அனுமதிக்காதவர்கள் யார்? பெலிஸ்தரின் பிரபுக்கள். டக்கு டக்குன்னு சொல்லணுமே படிச்சிருந்தா. யுத்தத்திற்கு போகாமல் தன் மனுஷனுடன் பெலிஸ்தரின் தேசத்துக்கு போனவன் யார்? யுத்தத்துக்கே போல.
தாவீது.
தாவீது. சரியான பதில். இப்பொழுது 1 சாமுவேல் அதிகாரம் 30. சிக்லாக்கை கொள்ளையடித்து அக்னியால் சுட்டெரித்தவர்கள் யார்?
தாவீதும் அவன் மனுஷரும்.
சரியா சொல்லணும். சிக்லாக்கை கொள்ளையடித்து
அமலேக்கியர்.
அமலேக்கியர். அமலேக்கியர் சிக்லாக்கில் இருந்த மனுஷர் எல்லோரையும் என்ன செய்தார்கள்?
சிறை பிடித்து
சிறைப்பிடித்து கொண்டு போனார்கள். சரி. ஜனங்கள் சிறைபிடிக்கப்பட்டதை பார்த்தவுடன் தாவீதும் அவனோடு இருந்தவர்களும் என்ன செய்தார்கள்? எப்படி அழுதாங்க?
சத்தமிட்டு அழுதார்.
சத்தமிட்டு அழுதார்கள். தாவீதும் அவன் மனுஷரும் எம்மட்டும் சத்தமிட்டு அழுதார்கள்?
தாங்கள் பலன் இல்லாமல் போகும் மட்டும்.
அழுகிறதற்கு பலன் இல்லாமல் போகும் மட்டும். தாவீதின் இரண்டு மனைவிகளை சிறைபிடித்து போனவர்கள் யார்? சவுல் புடிச்சு போனான். அமலேக்கியர்.
அமலேக்கியர்.
சகல ஜனங்களும் யார் நிமித்தம் மனக்லேசமானார்கள்? எதனால்?
தங்கள் குமாரர் குமாரத்திகளை
வெரி குட். தங்கள் குமார குமாரத்திகள். தாவீதை கல்லெறிய வேண்டும் என்று சொன்னவர்கள் யார்?
சகல ஜனங்களும்
ஜனங்கள் எல்லோரும். தாவீது யாருக்குள்ளே தன்னை திடப்படுத்தினான்? வெரி குட். தேவனாகிய கர்த்தர். தாவீது யாரிடமிருந்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வான் என்று கர்த்தர் கூறினார்?
அமலேக்கியரிடமிருந்து.
வெரி குட் பா. அமலேக்கியர். தாவீதோடு அமலேக்கியரை பின்தொடர்ந்து போனவர்கள் எத்தனை பேர்?
400 பேர்.
600 பேர். சரியான பதில். தாவீதுடன் சென்றவர்களில் ஆற்றை கடக்க மாட்டாமல் நின்றவர்கள் எத்தனை பேர்?
200.
வெரி குட்மா, 200 பேர். 200 பேர் ஏன் ஆற்றை கடக்காமல் நின்று விட்டார்கள்?
விடாய்த்து போனபடியால்.
வெரி குட், விடாய்த்து போனபடியால். தாவீதின் மனுஷர் யாரை கண்டு அவனை தாவீதிடத்தில் கொண்டு வந்தார்கள்? ஒரு எகிப்தியன். சரியான பதில். தாவீதின் மனுஷர் எத்தனை வற்றலான திராட்சை பழங்களை எகிப்தியனுக்கு கொடுத்தார்கள்? 2. தாவீதின் மனுஷர் கொடுத்ததை சாப்பிட்டவுடன் எகிப்தியனுக்கு திரும்ப வந்தது எது?
உயிர்.
உயிர் வந்தது.
அவனுடைய உயிர். எகிப்தியன் எத்தனை நாள் அப்பம் சாப்பிடாமலும் தண்ணீர் குடியாமலும் இருந்தான்?
3 நாள்.
ராப்பகல் 3 நாள்.
3 நாள். ராமர்
எகிப்திய பிள்ளையாண்டானை அவன் எஜமான் எப்பொழுது கைவிட்டான்?
3 நாளைக்கு முன் வியாதிப்பட்டான்.
அவன் வியாதிப்பட்ட போது. அமலேக்கியர் எதற்காக ஆடி பாடி கொண்டிருந்தார்கள்?
எதுக்காக ஆடி பாடினாங்க அவங்க அமலேக்கியர்?
தாங்கள் கொள்ளையிட்டு வந்து மகா பெரிய கண்ணை எல்லாம்
மகா மகா பெரிய கொள்ளைக்காக. அமலேக்கியர் கொள்ளையிட்டது எல்லாவற்றையும் விடுவித்தவன் யார்?
தாவீது.
தாவீது. யாருக்கு கொள்ளையில் பங்கு கொடுக்க வேண்டாம் என்று பேலியாளின் மக்கள் தாவீதிடம் கூறினார்கள்? கொள்ளையில பங்கு இல்லை அப்படின்றது தாவீதிடம் சொல்றாங்க. யாருக்கு?
தாவீதோடு நடந்து வந்த மனுஷன்.
தாவீது கூட வந்தவங்களுக்கு போய் பங்கு இல்லையா? 600 பேர் 400 பேர் போனாங்க இல்லையா தாவீது கூட? யாருக்கு கொள்ளையில் பங்கு கொடுக்க வேண்டாம் என்று பேலியாளின் மக்கள் தாவீதிடம் கூறினார்கள்?
பிழைத்து போன 200 பேர்.
யுத்தத்துக்கு போனவர்களை
பேசார் ஆற்றல் அண்டையிலே 200 பேருக்கு. கொள்ளை அடித்த உடைமைகளை எப்படி பங்கிட தாவீது கூறினான்? தாவீது அதை எப்படி பங்கிடணும் அப்படின்னு சொன்னாரு?
வஸ்துக்கள் அண்டையில் இருந்த எல்லாருக்கும் பங்கு ஏற்படும்.
சரி பங்காக.
கிடைக்க வேண்டும்.
சரியான பதில். இது 1 சாமுவேல்ல 31 அதிகாரம். இந்த 31 அதிகாரத்துல இது கடைசி அதிகாரம். இஸ்ரவேலர் யாருக்கு எதிராக நடந்த யுத்தத்தில் முறிந்தோடினார்கள்? பெலிஸ்தர். இஸ்ரவேலர் எந்த மலையில் வெட்டுண்டு விழுந்தார்கள்? கில்போவா. சரியான பதில். பெலிஸ்தர் வெட்டி போட்ட சவுலின் குமாரரின் பெயர்கள் என்ன?
யோனத்தானையும் அபினதாபையும் மல்கிசூதாவையும்.
Very good. Jonathan, Abinadab மற்றும் மல்கிசூகா. சவுலை கண்டு அவனை நெருங்கியவர்கள் யார்?
வில்வீரர்.
வில்வீரர். சரியான பதில். யார் தன்னை அவமானப்படுத்தாதபடிக்கு நீர் என்னை குத்தி போடு என்று சவுல் தன் ஆயுததாரியிடம் கூறினான்?
விருத்த சேதனம் இல்லாதவர்கள்.
Very good. விருத்த சேதனம் இல்லாதவர்கள். நீ உன் பட்டயத்தை உருவி என்னை குத்தி போடு என்று யார் யாரிடம் கூறியது?
சவுல் தன் ஆயுததாரியிடம்.
சவுல் அவன் ஆயுததாரி
சவுல் ஆயுததாரியிடம். சரியான பதில். சவுல் எதை நட்டு அதன் மேல் விழுந்தான்?
பட்டயத்தை நட்டு அதை
தன் பட்டயத்தை
பட்டயம். பட்டயம் சரியான பதில். சவுலும் குமாரரும் செத்து போனதை கண்ட இஸ்ரவேலர் என்ன செய்தார்கள்?
என்ன பண்ணாங்க? சவுல் செத்துட்டாரு, அவங்க குமாரர்களும் செத்துட்டாங்க. அதை பார்த்த உடனே வெரி குட், பட்டணங்களை விட்டு ஓடினார்கள்.
பட்டணங்களை விட்டு ஓடிப்போனான்.
சவுலும் குமாரரும் எங்கே விழுந்து கிடக்கிறதை பெலிஸ்தர் கண்டார்கள்? எந்த மலை? கில்போவா மலையில். பெலிஸ்தர் எதை தேசத்திலே சுற்றிலும் அனுப்பினார்கள்?
அவன் தலையை வெட்டி ஆயுதங்களை
சவுலின் தலையை. பெலிஸ்தர் எதை தேசத்திலே சுற்றிலும் அனுப்பினார்கள்னா சவுலின் தலையை. சவுலின் ஆயுதங்களை பெலிஸ்தர் எங்கே வைத்தார்கள்?
அஸ்தரோத் தேவனுடைய கோவில்.
அஸ்தரோத்தின் கோவில். சரியான பதில். பெலிஸ்தர் சவுலின் உடலை எங்கே தூக்கி போட்டார்கள்?
யாபேஸ் பட்டணம்.
நல்லா பார்த்து சொல்லுங்க. பெலிஸ்தர் சவுலின் உடலை எங்க தூக்கி போட்டார்கள்?
யாபேஸ்.
என்னம்மா சொன்ன? வெரி குட், பெத்சானின் அலங்கத்தில். சரியான பதில். சவுல் அவன் குமாரரின் எலும்புகளை அடக்கம் பண்ணினது எங்கே? யாபேசில் உள்ள தோப்பில். சரியான பதில். சவுல் மற்றும் அவன் குமாரருக்காக யாபேசின் ஜனங்கள் எத்தனை நாள் உபவாசம் பண்ணினார்கள்?
7 நாள். 7 நாள்.
7 நாட்கள். சரியான பதில். இது ஜெனரல் கொஸ்டின் தான். கடைசி கொஸ்டின். சாமுவேல் என்பதன் பொருள் என்ன?
ஹியரிங்.
தமிழ் என்னப்பா? சாமுவேல் என்பதன் பொருள் என்ன?
தேவன் கேட்டார், விண்ணப்பத்தை கேட்டார்.
கர்த்தரிடத்தில் கேட்கப்பட்டவன். சரி, இதுவரை பொறுமையோடு பதிலளித்த அனைவருக்கும் மிக்க நன்றி. இப்போது சகோதரர் லாரன்ஸ் அவர்களை வந்து ஜெபித்து முடிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, ஒரு வாய்ப்பை தந்து ஆண்டவரே உம்முடைய வேத வாக்கியங்களை ஆண்டவரே நாங்கள் கேள்வி பதிலாக ஆண்டவரை அறிந்து கொள்வதற்கு தந்து நேரத்தை நன்றி செலுத்துவோம் அப்பா. வருகிற நாட்களிலும் ஆண்டவரே நாங்கள் அதிகமாய் உம்முடைய வார்த்தைகளை அறியவும் அதில் உள்ள சத்தியங்களை புரிந்து கொள்ளவும் அப்பா நீர் உம்முடைய பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் ஆண்டவரே எங்களை கரம் பிடித்து வழிநடத்தும். எங்கள் மீட்பரும் போதகருமான எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.
ஆமென். Thank you.